நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து முறுக்குப்பா. பிள்ளைங்க கேட்டால் உடனே பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு 20 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம்ப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. பச்சரிசி மாவு ஒரு ஆளாக்கு சல்லடையில் போட்டுக்கலாம் சலிக்கிறதுக்கு. 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூனு, 1 டேபிள் ஸ்பூனு கடலை மாவு. இது மூணையும் சலிச்சுக்கலாம். எனக்கு சின்ன ஏதாவது குருணை கிருணை ஏதாவது இருந்தாலும் இதாக இருக்கும், அடைச்சிக்கிறோம். இப்படி சலிச்சிட்டோம்னா இப்போ 3 மாவையும் போட்டு சலிச்சுக்கலாம். ஏதாவது குருணை கிருணை ஏதாவது இருந்தாலும் அந்த கண்ணை அடைச்சிக்கிறோம், முறுக்கு கண்ணை. இங்கே பாருங்கள், இவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ வந்து சால்ட்டு வந்து அரை டீஸ்பூனில் கொஞ்சம் மட்டும்தான் எடுத்து வச்சேன். ஏன்னா கொஞ்சம் உப்பாக போயிடும், முதல்ல போட்டதுனால தெரியும். அரை டீஸ்பூனு கொஞ்சம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் உருக்கி வச்சுருக்கேன். இது வந்து டேபிள் ஸ்பூனு. பொட்டுக்கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூனும், கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூனும், நெய் 1 டேபிள் ஸ்பூனும் ஊற்றிருக்கோம். உப்பு வந்து இது அரை டீஸ்பூனு. அரை டீஸ்பூனில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். எள்ளு வந்து அரை டீஸ்பூனு. அரை டீஸ்பூன் வந்து ஓமம். இதை கிறிஸ்ப் பண்ணி போடலாம். பெருங்காயம் கால் டீஸ்பூனில் பாதி பெருங்காயம். இதை பிணைஞ்சிக்கலாம்ப்பா. இப்போ நம்ம நெய் ஊற்றிருக்கோமா, எல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டு பிணைஞ்சிடலாம்.
அப்போ நம்ம கரெக்டான அளவு நெய் வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாக இருந்தாலும் பொறுபருப்பு கிடைக்காது. நிறையா ஊற்றிட்டோம்னா அப்படியே பிஞ்சிரும், முறுக்கு பிஞ்சிரும், இல்லைன்னா கரைஞ்சி கூட போயிடும் அதிகமாக இருந்துச்சுன்னா. அப்போ ஒரு டைம் போடுறோம்னா நம்ம அளவு வச்சுட்டோம்னா அதே அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்படி பண்ணால் இப்படி வரணும். இப்படி ஊற்றி விட்டா வந்துடும். இப்போ தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். நம்ம பட்டர் இருந்தாலும் போட்டுக்கலாம், ஆயில்னாலும் போட்டுக்கலாம், நம்ம வசதி தான். உங்களுக்கு ஒரு மாதிரி சந்தேகமாக இருந்தால் உப்பு இப்போ போதுமா என்னன்னு வாயில் போட்டு பார்த்துட்டு அளவாக போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பாக போட்டாலும் இதாக இருக்கும், உப்பு இல்லாமல் இருந்தாலும். உங்களுக்கு டாட்டா சால்ட்டு ஒரு மாதிரியாக இருக்கும், சாதாரண சால்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் என்ன சால்ட்டுன்றது கணக்கு பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு உலக்குக்கு எண்ணெய் தடவி வச்சிட்டோம்னா இதாக இருக்கும். மூடி வச்சிடலாம், இல்லைன்னா காற்று போச்சுன்னா டைட் ஆயிரும். ப்ரெஷ்ஷில் எண்ணெயை தடவிட்டு உள்ளே தடவிடலாம். வச்சுட்டோன்னா புளியறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், வச்சுக்கலாம். இது முறுக்கு சுற்றி பார்க்கலாம், இல்லைன்னா அப்படியே புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ தட்டை எடுத்துட்டு மாவு பிணைஞ்சு வச்சுக்க கொஞ்சம் எடுக்கலாம். புளிஞ்சிட்டு இந்த ஓரத்தை மட்டும் அப்படியே ஒட்டி விட்டுறணும், இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் காஞ்சோடனே அப்படியே போட்டுடலாம். இந்த போட்டாச்சு, காயட்டும்.
முறுக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு 1.5 நிமிஷம் கழித்து தான் கரண்டியை போட்டு இது பண்ணணும். நான் பச்சரிசி மாவு அரைக்கலை, பாக்கெட் மாவு தான், கடை மாவு தான் வாங்கி போட்டிருக்கோம். நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டாலும் அது வந்து அளவாக பயன்படுத்துகிறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வண்டெல்லாம் விழுந்துச்சுன்னா அந்த மாவெல்லாம் யூஸ் பண்ணால் உடம்புக்கு கெடுதல். அதனால் எவ்வளோ தேவையோ அது மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் பிழிஞ்சிடலாம்ப்பா. முறுக்குப்பா ஒரு ஆளாக்கு மாவு தான் போட்டேன். நம்மளுக்கு 7 முறுக்கு வந்திருக்கு. ஆனால் நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. நீங்கள் செய்யுங்கப்பா. வீடியோ பாருங்கப்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிப்பா.